தவெகவுடைய மாநாடு ஒன்று தள்ளி போகிறது, இல்லை முன்னாடி வைக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து வலைதளங்களை சமூக வலைதளங்களில் பரவாயிட்டு இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
போன முறை வந்து எதிர்பார்த்தது 3 லட்சம் பேர், வந்தது 8 லட்சம் பேர். இப்போ எதிர்பார்ப்பது 15 லட்சம்னா எத்தனை லட்சம் வரும்? ஆப்வியஸ்லி 20லேருந்து 25 லட்சத்தை தொடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கணும் பொழுது அப்போ அந்த அளவுக்கு காவல்துறையை வந்து நிப்பாட்டி ஆக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஸோ நீங்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வச்சாலும் சரி, இல்லை ஒரு வாரத்துக்கு அப்புறம் வச்சாலும் சரி, ஆனால் எப்படியும் திமுகவுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு தள்ளி போடக்கூடிய வேலையை தான் தளபதி Vijay அவர்கள் மாநாட்டில் செய்ய போகிறான்னு நமக்கு தெரியும். இதற்கு மேலே வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இப்படி ஒரு ஆணவமான ஒரு அதிகாரத்திமிர் மிக்க மக்களை வந்து புரிந்து கொள்ளாமல் வேலைவாய்ப்பின்றி மக்களை பரிதவிக்க வைக்கக்கூடிய இந்த ஒரு மோசமான ஒரு ஆட்சி என்பது இருக்காது. குறிப்பாக நீங்கள் பிஜேபியோடு சேர்ந்து கொண்டு பண்ணக்கூடிய அந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்கு மோடி வருகை என்று பெருமைன்னு சொல்லி என்னைக்கு நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்களோ அது ரொம்ப ஆபத்தான போக்கு.
இப்போது இன்னைக்கு ஒரு முக்கிய நியூஸாக கவின் குடும்பத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போனில் ஆறுதல் தெரிவித்திருந்தார். ஆனால் கவின் இதுல ஏதோ Vijay வந்து ஜாதி ஓட்டுக்காக தன்னை பேசாம இருக்கிறாரு,
முதலமைச்சரே 3 நாள் கழிச்சு தான் நீ பேசுகிற, கரெக்டுங்களா?
இல்லை எப்படி பேசினாரு, அதை கூட இன்னும் Vijay அவர்கள்
உங்கள் ஆட்சியில் நீங்கள் கொள்றதும் அப்போ நீங்கள் வந்து சாரி சொல்கிறது இது என்ன ஒரு இதே வேலையா உங்களுக்கு? நல்லா கேட்பேன் நான். அதுக்கப்புறம் உன் வேலையை ஒழுங்காக செய்யணுமா இல்லையா? உன் ஆட்சியில் தொடர்கதையாக எப்படி வந்து கோயிலுக்குள்ளே போக முடியலன்னு பிரச்சனை வந்தால் கோயிலை மூடுற, புல்லட் ஓட்டுனா கையை வெட்டுறீங்க, வேங்க வயலில் மலம் கலக்குறீங்க, குடிச்சு எவ்வளோ பிள்ளைகள் நாசமாக போகிறத பார்க்குறீங்க. அப்போ இந்த இடத்துல சாதி ஆணவ படுகொலையும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு ஒரு சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கு துப்பற்ற நீங்கள் போய் அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொருத்தரையாக கொண்டு விட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கே உட்காந்து பேரம் பேசுகிறேன்றீங்க. இன்னைக்கு ஒரு புத்தகத்தின் அட்டைப்படத்தில் உங்களுக்கு வந்த இது பார்த்தீங்களா, குமுதத்தில் பிதா சுதன் பரிசுத்தன் ஆவியின் பேரில் Vijay அவர்கள் கர்த்தரோட கூட்டணி தவெகவுடைய கூட்டணி வியூகம் சொல்லி போட்டிருக்கான்.
தாவே
வீட்டுக்குள்ள ஒவ்வொரு வீட்லேயும் ஒருத்தன் இருக்கான் Vijay ரசிகர். Vijay அவர்களை கிறிஸ்தவராக நீங்கள் தனிப்பட்ட முறையில் தனிமைப்படுத்த வேண்டும். இவர்கள் திட்டமிட்டு இது போன்ற விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணுறார்கள். டிவிகேல ஃபஸ்ட்டு மாநாடப்ப மாவட்ட செயலாளர்கள்லாம் போடப்படலை, இம்முறை மாவட்ட செயலாளர் போடப்பட்டிருக்கு.
போடுறாங்க.
இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்குது.
ஓகே.
பட் தளபதி அன்னைக்கு என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறாரு, அதான் தமிழ்நாடு எதிர்பார்க்கும். அந்த குட்டி ஸ்டோரியில் யாரை குனியை வச்சு அடிக்க போகிறாரு? மதுரை மண்ணை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அங்கே நடந்த மாநாடு இது வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராண்ட் சக்ஸஸ். இவர் சும்மா செஞ்சாலே அது நேஷ்னல் நியூஸு. அவ்வளோ பெரிய க்ரௌடோட ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிற பொழுது இன்டர்நேஷ்னல் அளவுக்கு உலக அளவில் வந்து எல்லாமே கவனம் பெறக்கூடிய இந்த மாநாட்டில் எதை எடுத்து மையக்கருத்தாக வைப்பதன் மூலமாக திமுகவுடைய ஆட்சி முடிவுக்கு வருமோ அதை வைக்கிறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம்.
வணக்கம்.
ஒரு கடந்த சில நாட்களாகவும் அதுவும் குறிப்பாக இன்றைக்கு வந்து தவெகவுடைய மாநாடு ஒன்று தள்ளி போகிறது, இல்லை முன்னாடி வைக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து வலைதளங்களை சமூக வலைதளங்களில் பரவாயிட்டு இருக்கு. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
இப்போ காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது, மாநாட்டை வந்து 21ஆம் தேதி வைத்துக்கொள்ள முடியுமா, அதாவது பிஃபோராக ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை பரிசீலனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ஓகே
அப்படி இல்லாட்டி மாற்று தேதி, அப்படி இல்லாட்டி மாற்று தேதினா அப்போது ஆகஸ்ட் 26 நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடி வராராம், 27 விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் சிலையை கரைக்கிறதுக்கு அது இதுன்னு சொல்லி அது ஒரு 10-15 நாள் ஓடிடுச்சுனாக்கா இது ரொம்ப தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதாலையும் காவல்துறை வந்து இதைத்தான் மைய காரணமாக சொல்கிறதாக சொல்கிறாங்க.
ஓகே மோடி தான். ஓகே
ஸோ 26 மோடி வருகை, அதற்கான பாதுகாப்பு, 27 விநாயகர் சதுர்த்தி, அதற்கான பாதுகாப்பு.
ஓகே
ரெண்டாவது இந்த இடம் வந்து இந்த முறை மாநாடு நடத்துவது, போன முறை விக்கிரவாண்டியில் நடந்தது 80 ஏக்கர், இப்போ 500 ஏக்கர் ப்ளஸ் இப்போ ஒரு 200 ஏக்கர் ஏர்போர்ட் பக்கத்தில் பார்க்கிங்க்கு தனியாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது ஹியூஜ் ஏரியா.
ஆமாம். ஓகே
நம்ம வந்து டிவிகே சார்பாக எதிர்பார்க்கப்படுவது 15 லட்சம் பேர்.
ஓகே
ஸோ போன முறை வந்து எதிர்பார்த்தது 3 லட்சம் பேர், காவல்துறையால் கணித்து சொன்னதே 3 லட்சம் பேர், வந்தது 8 லட்சம் பேர். இப்போ எதிர்பார்ப்பது 15 லட்சம்னா எத்தனை லட்சம் வரும்?
புரியுது.
ஆப்வியஸ்லி 20லேருந்து 25 லட்சத்தை தொடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கணும் பொழுது அப்போ அந்த அளவுக்கு காவல்துறையை வந்து நிப்பாட்டி ஆக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதற்கேற்ற உணவு, குடிநீர், அதற்கான விஷயங்கள்லாம் கட்சி பார்த்தாலுமே போதிய பாதுகாப்பை உறுதி செய்வது என்பது தமிழ்நாடு அரசுடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறது. எல்லா விதமான பாதுகாப்பும் போக்குவரத்துலேருந்து தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய லாண்ட் ஆர்டர்லேருந்து எல்லாமே அங்கே வருவாங்கன்னும் பொழுது ஸோ அதற்கு நீங்கள் ஒரு தேதியை முன்னக்கூட்டியே வைங்கன்றாங்க.
ஓகே.
ஸோ நீங்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வச்சாலும் சரி, இல்லை ஒரு வாரத்துக்கு அப்புறம் வச்சாலும் சரி, ஆனால் எப்படியும் திமுகவுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு தள்ளி போடக்கூடிய வேலையை தான் தளபதி Vijay அவர்கள் மாநாட்டில் செய்ய போகிறான்னு நமக்கு தெரியும். 10 வருஷம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போக போகிறாருன்னு வச்சுங்களேன்.
ஓகே
இதற்கு மேலே வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இப்படி ஒரு ஆணவமான ஒரு அதிகாரத்திமிர்மிக்க மக்களை வந்து புரிந்து கொள்ளாமல் வேலைவாய்ப்பின்றி மக்களை பரிதவிக்க வைக்கக்கூடிய இந்த ஒரு மோசமான ஒரு ஆட்சி என்பது இருக்காது. குறிப்பாக நீங்கள் பிஜேபியோடு சேர்ந்து கொண்டு பண்ணக்கூடிய அந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்கு மோடி வருகை என்று பெருமைன்னு சொல்லி என்றைக்கு நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்களோ அது ரொம்ப ஆபத்தான போக்கு. இன்றைக்கு வந்து பேராபத்தை வந்து விளைவிக்கக்கூடிய மத வழிபாடு, உணவு கலாச்சாரம், உடை கலாச்சாரத்தில் கை வைக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியோடு வந்து திமுக இணக்கமாக பயணம் பண்ணுவது, அது சம்பந்தமாக அடுத்த கட்ட நகர்வை கொண்டு போய் அவருக்கு புகழாரம் பாடுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பேராபத்தை ஏற்படுத்தும்.
புரியுது.
நீங்கள் வந்து மாட்டுக்கறி உண்ணாக்கா வந்து அடித்து மனிதர்களை இந்த கொலை செய்யக்கூடிய காட்சிலாம் இந்தியாவில் அரங்கேற்றம் பண்ணுச்சு. அதே பிஜேபி அரசாங்கம் மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்வதில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது.
ரெண்டுக்குமான வேறுபாடு பார்த்தீங்களா? நீ வெட்டினா பிரச்சனை கிடையாது, இவர்கள் உணவுக்காக அல்லது வந்து ஏழ்மை நிலைமைக்காக மாடு விற்கிறது, இந்த மாதிரி செய்யும் பொழுது எதற்குள்ளெல்லாம் இப்போ வந்து பிஜேபி வந்து ஒரு அரசியலை கையாளலாமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அந்த நபரோடு கை கோர்த்து கொண்டு ஒரு கேவலமான ஒரு அரசியல் செய்வது என்பது எப்படி ஏற்புக்குரியதாக இருக்க முடியும்?
ஓகே. இப்போது இன்னைக்கு ஒரு முக்கிய நியூஸாக கவின் குடும்பத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஃபோனில் ஆறுதல் தெரிவித்திருந்தார். ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு 2-3 நாட்களுக்கு அடுத்து விஜயோட குரல் எங்கேயுமே ஒலித்து கொண்டு இருந்தது. ரீசெண்டாக அஜித் படுகொலையப்ப நேரடியாக சென்று சந்திச்சதாக இருக்கட்டும், இல்லை மக்களுக்காக போராட்டம் பண்ணுறதா இருக்கட்டும், பரந்தூர் மக்களுக்காக போராட்டம் பண்ண. ஆனால் கவின் இதில் ஏதோ Vijay வந்து ஜாதி ஓட்டுக்காக தன்னை பேசாமல் இருக்கிறாரு, இன்னும் குரல் கொடுக்கவே இல்லை, வீட்டுக்கும் போகலை அப்படின்ற ஒரு பல குற்றச்சாட்டுகள் Vijay மேலே இந்த கவின், குறிப்பாக கவின் விஷயத்தில் நடந்து கொண்டிருக்கு.
ம் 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 ஜாதி அரசியலுக்காகனா கவின்
இதற்கு என்ன காரணம்? இல்லை, கவினை கொன்றவங்க ஓட்டு சமூகத்துக்காக பேசாமல் இருக்காரு அப்படின்ற ஒரு தான்.
கொன்ன சமூகம் எந்த சமூகம்? இன்னைக்கு ஒரு புத்தகத்தின் அட்டைப்படத்தில் உங்களுக்கு வந்த இது பார்த்தீங்களா? இதில் பிதாசுதன் பரிசுத்தன் ஆவியின் பேரில் கர்த்தரோடு கூட்டணி, Vijay அவர்கள் கர்த்தரோட கூட்டணி, தவெகவுடைய கூட்டணி வியூகம் சொல்லி போட்டிருக்கான்.
தாவேன்.
நீ அப்போ கிறிஸ்தவர்கள்ட்ட மட்டும்தானே ஓட்டு வாங்க போகிறேன்னு சொல்லிட்ட, கரெக்டா? அப்புறம் எதுக்கு அவர் அதை பற்றி கவலை பண்ணணும்? நான் கேள்வி பண்ண நீ என்ன சொல்லுவ?
புரியுது.
இதெல்லாம் வந்து இவர்களாக சித்தரிக்கக்கூடிய வேலை. நீங்கள் Vijay அவர்களை கிறிஸ்தவராக நீங்கள் தனிப்பட்ட முறையில் தனிமைப்படுத்த வேண்டும். சாதி ரீதியாக சமூக ரீதியாக அவரை பார்க்காமல் எல்லா குடும்பத்திலும் ஒரு நபராக பார்த்து வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு வீட்லேயும் ஒருத்தன் இருக்கான் Vijay ரசிகர், அவன் பெற்றோரை கன்வின்ஸ் பண்ணுறான் பொழுது அப்போ கோர் ஓட்டு பிஜேபிக்கும் திமுக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓட்டும் முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வருதுன்னும் பொழுது இவர்கள் திட்டமிட்டு இது போன்ற விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணுறார்கள்.
அது
முதலமைச்சரே 3 நாள் கழிச்சு தான் நீ பேசுகிற, கரெக்டுங்களா?
எப்படி பேசினாரு அதை கூட இன்னும் Vijay அவர்கள் பேசல.
எப்படியோ பேசினாருன்னா தம்பி, உங்கள் ஆட்சியில் நீங்கள் கொள்றதும் அப்புறம் நீங்கள் வந்து சாரி சொல்கிறது இது என்ன ஒரு இதே வேலையா உங்களுக்கு? நல்லா கேட்பேன் நான் அதுக்கப்புறம். இது ஒரு வேலையா உனக்கு? உன் வேலையை ஒழுங்காக செய்யணுமா இல்லையா? உன் ஆட்சியில் தொடர்கதையாக எப்படி வந்து கோயிலுக்குள்ளே போக முடியலன்னு பிரச்சனை வந்தால் கோயிலை மூடுறேன், புல்லட் ஓட்டுனா கையை வெட்டுறீங்க, வேங்க வயலில் மலம் கலக்குறீங்க, படித்தாக்கா படிக்கிற பிள்ளைகளை நீங்கள் பள்ளிகளில் எப்படி வெட்டப்படுறாங்கன்னு பார்க்குறீங்க, குடித்து எவ்வளோ பிள்ளைகள் நாசமாக போகிறத பார்க்குறீங்க. அப்போ இந்த இடத்துல சாதி ஆணவ படுகொலையும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
புரியுது.
அதற்கு ஒரு சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கு துப்பற்ற நீங்கள் போய் அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொருத்தரையாக கொண்டு விட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கே உட்காந்து பேரம் பேச வேண்டியது. லாக்அப் டெத்துன்னு நடந்துச்சா?
என்ன?
நடந்துச்சா? என்ன பண்ணீங்க நீங்கள்? திமுக அரசாங்கம் என்ன செஞ்சுச்சு? அரசாங்கம் வேலை தரேன், வீட்டு பட்டா தரேன், பேரம் பேசுகிறது, கரெக்டுங்களா? கனிமொழியை நேரு அனுப்பிச்சு உட்கார வச்சு எப்படியாவது பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி உடலை வாங்க வைங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாமே அப்படியே செட்டில் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கு ஒரு நாடகம். ஒரு முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு விஷயமும் உங்கள் ஆட்சியில் நடந்து கொண்டே இருக்கிறது, அந்த எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு சாரி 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 மன்னிச்சிங்க மன்னிச்சிங்கன்னு சொல்கிறது ஒரு முதலமைச்சர் வேலையா? அப்போது என்னதான் ஒரு முதலமைச்சர் பேசினாலும் எடப்பாடி பேசினாலும் இன்றைக்கு ஒட்டுமொத்த ஊடகம் கேட்கக்கூடிய கேள்வி தளபதி Vijay ஏன் அதை குறித்து பேசலை?
ம்
அப்போ எல்லாரும் தளபதி Vijay நோக்கி தான் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க இல்லையா? அப்போது தளபதி Vijay அவர்கள் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர்கள் தரப்புலன்னு சொல்லப்படுவது பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் பொழுது எல்லா வகையான சம்பவத்துக்கும் சொல்கிறேன். கொலை, பாலியல் வன்புணர்வு, இது போல் ஆணவ படுகொலையிலிருந்து சாதிய படுகொலை, சாராய படுகொலை, இது அதே மாதிரி இந்த இயற்கை வெள்ளம் பெருவெள்ளத்தில் மக்களை முங்க வச்சு சாவுறது, ஒவ்வொரு முறையும் அரசியல் கட்சி தலைவர்களும் பாதிக்கப்பட்ட குடும்பமும் சொல்லக்கூடிய வார்த்தையாக எதை வந்து அவங்க மனசுக்குள்ளே புகுத்துறாங்கன்னா, இதற்கு மேலே இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? நீங்கள் குழந்தையிலேருந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இதை உங்கள் குழந்தை வந்தாலும் அது கேள்விப்படுவான், அடுத்த தலைமுறையும் இதே கேள்விப்படுற அளவுக்கு தான்.
ஆமாம்.
இப்போது நம்ம அப்பா காலத்தில் இதை கேள்விப்பட்டாங்க, இப்போ நம்ம காலத்தில் கேள்விப்படுறோம், நம்ம புள்ள காலத்தில் இது கேள்விப்படக்கூடிய சூழல் வரக்கூடாது என்பதற்காக தளபதி Vijay அவர்கள் இது தொடர்கதையாக போவதற்கு இதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்கறது, இதை வந்து பேசுறதுன்னு இல்லாமல் மதுரையில் அந்த குடும்பத்தை வந்து மேடையேற்றலாம்ன்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கி அடிக்கணும், இதற்கு ஒரு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்பதுதான் தவெகவுடைய முடிவு.
ஓகே
சிறப்பு சட்டம் என்றால் குறைந்தபட்சம் 7 வருடத்திற்கு இடையில் அவர்களுக்கு பெயில் கிடைக்கக்கூடாது.
ஓகே, புரியுது.
நீ காலையில் கொண்டுபிட்டு சாயங்காலம் ஒருத்தன் வெளியில் வந்து ஜாலியாக சுற்றுற அளவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் வந்து இந்த மோசமான ஒரு சூழல். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நபர் வந்து ஆணவ படுகொலை செஞ்சுட்டு அவர் மகள் வீட்டு நிகழ்ச்சி கலந்து கொள்ளும் போது யுவராஜ் ஞாபகம் இருக்குங்களா, எப்படியெல்லாம் ஆரவாரமாக கொண்டாடும் பொழுது அப்போது பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்ட குடும்பத்திற்கு என்ன மாதிரியான மனநிலை இருக்கும்.
இருக்கு இருக்கு.
அப்போது இங்கே உன் கையில் பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குனாக்கா யாரை வேணால் கொல்லலாம், பெயிலை போட்டு நம்ம ஜாலியாக வந்து இஷ்டத்துக்கு சுற்றலாம்ன்ற இந்த மனப்போக்கை மாற்றணும். இந்த மாதிரி ஆணவ படுகொலை செஞ்சுட்டேன்னா 7 வருஷத்துக்கு இடையில வெளியிலே வர முடியாதுறான்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது தான் பயம் ஏற்படும்.
புரியுது
இதை தாண்டி இன்னும் கடுமையான சட்டங்கள் கொண்டு வருவதற்கான வழிவகை செய்யணும் என்பது தவெக ரொம்ப வன்மையாக இதை வந்து எடுத்து கையில் எடுத்து இதை வந்து ரொம்ப தீர்க்கமாக மக்கள் மத்தியில் வந்து விதைக்கக்கூடிய வேலையும் அரசாங்கத்தை முழுமையாக கண்டிக்கக்கூடிய வேலையும் தளபதி Vijay அவர்கள் மாநாட்டில் செய்வார். இதையும் செய்ய போகிறாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி சொன்ன வார்த்தைக்கும் அங்கே எதிர்வினை ஆற்றப்படும். நல்லா படிச்சனால என் மாமா டாக்டர் ஆகிட்டாரு, நான் சரியாக படிக்கல துணை முதலமைச்சர் ஆகிட்டேன், நீங்கள் என்ன கற்பிக்க விரும்புகிறீங்க மாணவ பிள்ளைகள்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ நீ முன்னாடி சொல்லியிருக்கணும், நீட்டுக்காகலாம் தற்கொலை பண்ணிக்கிட்டு எதுக்கு முதல் கையெழுத்து போட்டு கிழிப்போம் ஒழிப்போம், படிக்காமல் ஜாலியாக சுற்றி என்ன மாதிரி வந்து அரசியலில் வந்து பெரிய ஆளாக இருக்கலாம்னு சொல்ல வேண்டியதானே. இது ஒரு மோசமான ஒரு போக்கு, புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
ஸோ தளபதி Vijay அவருடைய முன்னெடுப்பு இதுவாகத்தான் இருக்கும். நிச்சயம் அந்த குடும்பத்தை அவர் சந்திப்பார். சந்திக்காமல் போகிறதுக்கு அவர் அரசியலில் கிடையாது. அவர் அரசியல் இல்லாதப்பயே எல்லா குடும்பத்தையும் ஓடி ஓடி பார்த்தேன் அவர் தம்பி. அரசியல் இருந்ததுக்கப்புறம் இனி அது எப்படி செய்யணுமோ அதை எப்படி செய்வார்.
ஓகே. ஆகஸ்ட் 25ஆம் தேதி அதில் ஒரு 2 கனெக்ஷன் இருக்குது. ஒன்று விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள், ஏன்னா அவர் வந்து ஒரு குருவாக நினச்ச அவர் அழுத்தப்போ தான்.
ம்
அதுக்கப்புறம் அவரோட கல்யாண நாள், அந்த ஒரு இது. இப்போ 21க்கும் இல்லை பின்னாடி மாற்ற போகுதுன்னா அந்த ஒரு சென்டிமெண்ட் அது ஒரு டச்சாக இருக்குமா, இல்லை 25 நடத்துறதுக்கு கோர்ட்டில் எதுவும் பெர்மிஷன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, டிவிகே சார்பாக நீதிமன்றத்தை அணுகி 25 நடத்துவதற்கான வாய்ப்பை தான் இன்றைக்கு இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
பட் காவல்துறை தரப்பில் சொல்லப்படுவது ஆளுங்கட்சி சொல்கிறது தானே காவல்துறை சொல்ல முடியும். தேதி மாற்றம் அவர்களுக்கு வந்து விஜயகாந்தோடைய அந்த ஓட் பேங்கிங் அப்படியே அதுவும் விஜய்க்கு கன்வெர்ட் ஆயிருமான்ற ஒரு பயத்தில் இருக்கிறாங்க.
ஓகே.
ரெண்டாவது மதுரை மண் அவருடைய இடம், அந்த களம்னாலும் நீங்கள் எப்படி வேணுமானாலும் என்ன வேணாலும் எத்தனை வகையான தடைகளை போடுங்கள், எங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது.
சொந்தம்.
தடைகளை பார்த்து பயப்படுவதற்கு தமிழக வெற்றி கழகமோ தளபதி விஜயோ கிடையாது. ஏன்னா அவர் வந்து முழுக்க முழுக்க ஆரம்ப கட்டத்திலிருந்து பல விமர்சனங்களுக்கும் தடைகளுக்கும் இந்த பிரச்சனைக்குள்ளே சந்திச்சு சந்திச்சு மேலோங்கி வந்த நபர்னும் பொழுது இதையெல்லாம் சினிமாவிலே இவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்ச நபர் அரசியல் பொது வாழ்க்கைன்னு வரும்பொழுது இன்றைக்கு தீர்க்கமாக யாரை எதிர்க்க போகிறோம்னு தெரிஞ்சுட்டு ஒரு ஆள் கட்சி ஆரம்பிக்கிறார்ல.
புரியுது.
ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற பிஜேபியும் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுகவையும் ஒரே நேரத்தில் ரெண்டு ஆளுகின்ற கட்சியை எதிர்ப்பது என்பது மத்தியில் மாநிலம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் எந்த ஒரு பெரிய ஒரு பின்படையும் இல்லாமல் வெறும் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் இளைஞர்களை மட்டும் நம்பி தான் அவர் களத்துக்குள்ளே வந்தாரே தவிர பிற கட்சியில் இருக்கிறது போல் வந்து அவர்கள் துணையாக ஒரு பெரிய ஒரு டீமை உருவாக்கி வச்சுருப்பாங்கல்ல. இப்போ திமுகனா அவரை சுற்றி எத்தனை அமைச்சர் பெருமக்கள் இருப்பாங்க, அவங்க வந்து அந்தந்த ஊரை எப்படி கண்ட்ரோல் பண்ணி வைப்பாங்க, எவ்வளோ பெரிய ஆதிக்கம், எவ்வளோ பெரிய பணபலம், எவ்வளோ பெரிய சாதிய பலம், பல பின்பலம் இருக்கும்.
புரியுது.
ஆனால் இந்த விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தளபதி விஜய் என்ற ஒரே ஒற்றை நபர் தான் எல்லாருக்கும் பலமாக நிற்கிறார்.
ஓகே.
இந்த கேஜிஎஃப் படத்தில் சொல்லுவாங்கல்ல, 1000 பேர் உங்ககிட்ட இருக்கிறான்ற பலத்தில் நீ போகக்கூடாது, நீ இருக்கிறன்ற தைரியத்தில் தான் 1000 பேர் உன் பின்னாடி வந்து நிற்பாங்கன்னு. அதுபோல் வந்து தளபதி அவர்கள் அவர் வந்து நிற்கிறான்ற ஒரு தைரியத்தில் தான் இன்றைக்கி இளைஞர்கள் தன்னிச்சையாக இவ்வளோ பேர் வந்து திமுக எதிர்த்து கேள்வி கேட்பது, பிஜேபி கேள்வி கேட்பது, சண்டை போடுவது, தளபதி என்ற ஒற்றை நபர் இருக்கார் அவர் பார்த்துக்கொள்வார்ன்றத அந்த ஒரு இதில் தான் அதற்கேற்ப தான் தளபதி ஒவ்வொரு விஷயத்தை நகர்த்தி கொண்டு போகிறார் பொழுது நகர்வுகள் நீங்கள் எப்படி வேணால் நகர்த்துங்க, ஆனால் நம்ம செய்யக்கூடிய நோக்கம் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ஓகே.
களத்தில் உனக்கும் எனக்கும் தான் சண்டை, டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான், வா பார்த்துக்கலாம்.
ஓகே. ஓகே. இன்னொரு ஒரு முக்கியதாக இப்போது 500 ஏக்கருக்கு மதுரையில் மாநாடு நடைபெறுது. விசாலையில் பார்த்தோம் எவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டம். ஆனாலும் பல அந்த தண்ணியில் இது நடந்ததாக இருக்கட்டும், இல்லை மக்களோட கூட்டம் இதாக இருக்கட்டும். ஸோ இந்த மாநாடுக்கு அவர்களோட பணி எப்படி இருக்கிறது? ஏன்னா இப்போ 25 லட்சம் பேர் இல்லை 20 லட்சம் பேர் கூடுறதா தகவல்கள் வெளியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று கருத்து கணிப்புலையும் வந்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ கூடும் அப்படின்னு இருக்கும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களோட முக்கிய குறிக்கோளாக என்ன இருக்குதுன்னு நம்ம?
போன முறை தண்ணீர் பற்றாக்குறை வந்ததுக்கான காரணம் கணித்தது உளவுத்துறையே கணித்தது 3 லட்சம் தான், புரியுதுங்களா?
ஆமாம், நான் அங்கே தான். ஆமாம்,
அப்போ வந்தது 8 லட்சம் பேர்னும் போது நம்மளால் வந்து 3 லட்சம் பேருக்கு தான் தண்ணி ரெடி பண்ணியிருந்தோம் பொழுது அப்போ அது பற்றாக்குறை ஏற்பட்டது என்பது டிவிக்கு மேலே குறை சொல்ல முடியாது.
ம். ம்.
அது அப்சல்யூட்லி உளவுத்துறை தான் அது பொறுப்பேற்கணும்.
புரியுது.
ஆனால் இம்முறை எப்படின்னாக்கா 25 லட்சம் பேர்னும் பொழுது அந்த தண்ணீருக்கு தேவைப்படுகின்ற அந்த லாரி வந்து வந்து தண்ணீரை ஃபில் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பேசேஜ் தனியாக அமைக்கிறதுக்கான பணிகளை தொடங்குகிறார்கள்.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து ஃபுட்டும் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணீராக உணவாக இருக்கட்டும், அந்த கரெக்டாக அந்த சவுக்கம்பு ஊண்டி இந்த பாதை அமைக்கிறாங்க இல்லையா, லாரி வந்துட்டு போகிறதுக்கு, அதற்கானதுக்கு தனி பாதை அமைப்பது அப்படின்றதுல ரொம்ப திட்டவட்டமாக இருக்கிறாங்க.
ஓகே.
கூடுதலாக காவல்துறையிடம் அவர்கள் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, மாநாடு நடக்கக்கூடிய திடலுக்கும் பார்க்கிங்க்கும் இடைப்பட்ட அந்த தூரம் இருக்குது பாருங்கள், 3லேருந்து 4 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் வருது. அங்கேருந்து இங்கே வரக்கூடிய மக்கள் நடந்து வர முடியாது அவ்வளோ தூரம். அதற்காக ஒரு சிறப்பாக ஒரு 50 பேருந்து ஏற்பாடு பண்ணி அதில் வந்து மக்களை அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்து ட்ராப் பண்ணுறதுக்கான அனுமதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் முன்னெடுக்கணும்.
ஓகே.
இது ரெண்டும் செய்யும் பொழுது மேஜரான விஷயம் இதுதான், ரொம்ப மேஜர். அதுக்கப்புறம் வழக்கம் போல் இந்த சிசிடிவி போடுறது, அப்புறம் காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பது. டிவிகேல ஃபஸ்ட்டு மாநாடப்போ மாவட்ட செயலாளர்கள்லாம் போடப்படலை, இம்முறை மாவட்ட செயலாளர் போடப்பட்டிருக்கு.
ம். போடுறேன்.
ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் சார்பாகவும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒரு 10,000 நபர்களை வந்து குறைந்தபட்சம் வந்து அந்த பணியில் அமர்த்தி அவர்களை வந்து பாதுகாப்பு பணியில் அமர்த்தி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வேலை செய்வது, இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்குது.
குட். ஓகே.
பட் தளபதி அன்றைக்கி என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறாரு, அதான் தமிழ்நாடு எதிர்பார்க்கும். அந்த குட்டி ஸ்டோரியில் யாரை குனிய வச்சு அடிக்க போகிறாரு, அதைத்தான் ரொம்ப மேஜராக பார்ப்பார்கள்.
ஓகே.
இன்றைக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எல்லாத்தையும் நீங்கள் காசை கொடுக்குறதோ, பேரம் பேசியதோ, அல்லது ஊடகத்தை வந்து செய்தியை போட விடாமல் மடைமாற்றுவதோ, அதிகாரத்து முறையில் வந்து இருக்கக்கூடிய நபர்களை மிரட்டுவதோ அப்படின்ற பல வகையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தளபதி எதை மேஜராக எடுத்து பேச போகிறார், எதை மைய கருத்தாக வச்சு அடிக்க போகிறாரு, எந்த பாயிண்ட்லேருந்து மதுரை மண்ணை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அங்கே நடந்த மாநாடு இது வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா கிராண்ட் சக்ஸஸ், பெரிய லெவலில் வெற்றி வாய்ப்பையும் பெரிய லெவலில் ஒரு மாறுதலையும் அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கணும் பொழுது இவர் சும்மா செஞ்சாலே அது நேஷ்னல் நியூஸு.
ஓகே.
அவ்வளோ பெரிய க்ரௌடோட ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிற பொழுது இன்டர்நேஷ்னல் அளவுக்கு உலக அளவில் வந்து எல்லாமே கவனம் பெறக்கூடிய அந்த மாநாட்டில் எதை எடுத்து மையக்கருத்தாக வைப்பதன் மூலமாக திமுகவுடைய ஆட்சி முடிவுக்கு வருமோ அதை வைக்கணும்.
ஓகே.
அது ரொம்ப தெளிவு. ரெண்டாவது, எந்த ஆட்சியில் மக்களை வந்து பரிதவிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது பிஜேபி. இங்கே ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை ஒரு பார்வையில் வஞ்சிப்பதும் பிற மாநிலங்களை வந்து வேற மாதிரி பார்க்கக்கூடிய வேலையிலும் எது அதை சொல்வது. மூணாக இங்கே வந்து அரசியலை எப்படி இவர்கள் பிளப்புவாத அரசியலாக மாற்றிவிட்டு இதன் மூலமாக பணத்தை சம்பாதிப்பது மட்டுமே ஒரு தொழிலாக, அது அரசியலை ஒரு தொழிலாக எடுத்துக்கொண்டு சம்பாதித்து வறுமையை ஒழித்ததாக பிஜேபி வந்து தனிநபர் வருமானம் வளர்ந்து விட்டது, ரெண்டாவது இடத்தில் தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கனாக்கா பாமரனுக்கு தான் தெரியும், அவன் தான் சொல்லணும் வறுமை வளர்ந்துருக்கா இல்லையா, வறுமை ஒழிஞ்சிருக்கா இல்லையான்ட்டு.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க திமுக பிஜேபி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நேரடியாக உறவு வைத்துக்கொண்டு இந்த ஆட்சி நல்லாட்சி கொடுப்பது போல் வந்து நீங்கள் பிஜேபி மத்திய அரசு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க அப்படின்னும் பொழுது சாமானிய மக்கள் இன்றைக்கும் சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க கிராமப்புறங்களில், வேலை வாய்ப்பு இல்லாமன்றதுனாலையும் இந்த அம்மா உணவகம்ன்றது உங்களுக்கு எவ்வளோ பெரிய உறுத்தலாக இருந்தாலும் அது அரசாங்க உணவகம் பேரை மாற்றிருந்தாக்கா அது சீரிய முறையில் இன்னும் சொல்லப்போனால் திமுகவோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இருக்குது,
அம்மா உணவும் மேம்படுத்தப்படும்.
மேம்படுத்தப்படுறதில்ல, எக்ஸ்ட்ரா இன்னொரு 500 உணவகம் உருவாக்கப்படும்னு சொன்னாங்க அரசாங்க உணவகம், அதையும் செய்யலைன்னும் பொழுது அப்போ அடிப்படையான விஷயங்கள்லாம் எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அதை மையமாக எடுத்து பேசுவதன் மூலமாக எத்தனை ஆண்டு காலமாக நம்மளை எப்படி ஏமாற்றினார்கள், எப்படி வரலாற்று தலைவர்கள் எல்லாம் இங்கேருந்து மழுங்கடிக்க செய்து எல்லா இடத்துலையும் கலைஞர் பெயரையும் இப்போ ஸ்டாலின் பெயரையும் கொண்டு வந்து நீங்கள் நீதிமன்றம் கொட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் உங்கள் பேரை வைக்க முடியாது, மக்கள் வரி பணத்தில் செய்யக்கூடாதுன்ற விஷயத்தை.
ம். புரியுது. ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் மேஜராக எடுத்து பேசி இளைஞர்களை அரசியல்படுத்துவதுதான் மிக முக்கியமான வேலையாக செய்கிறார்.
ஓகே. ஓகே.
போன மாநாடுல வந்து முக்கியமாக கொள்கை பிரகடன மாநாடு. ஸோ இந்த தடவை ஒரு அரசியல் தேர்தலுக்குரிய ஒரு சிறப்பு மாநாடு. ஏன்னா அந்த மாநாடு முடிஞ்சோடனே மக்கள் பணியில் இறங்குறாரு, சந்திக்கிறாரு அப்படின்ற அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாநாட்டில் வந்து அவரோட பேச்சு, ஏன்னா மொதல் மாநாட்டில் பார்த்தா அவர் ஏன் அரசியலுக்கு வந்தார், அவரோட வளர்ச்சி, அவரோட இதை பற்றி பேசியிருந்தார். ஸோ இந்த மாநாட்டில் வந்து அவரோட மக்களுக்காக நான் என்ன பண்ண போறேன்ற ஒரு பேச்சு பொருளாக இருக்குமா? ஏன்னா மதுரை ஒரு சென்டர் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான மையப்பகுதியாக இருக்குது. இன்னொன்று அங்கே தென் சமூகம், தென் தமிழகம்னு எடுத்தாலே அங்கே வந்து கேஸ்ட் ஓட் வந்து ஒரு முக்கிய பெரிய பங்காகும். ஸோ நம்ம இங்கே பார்த்தோம் 5 கொள்கை தலைவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஸோ மதுரையில் அவரோட பேச்சும் மக்களுக்கான அஜெண்டாவாக இருக்க போதா அந்த?
மதுரை வந்து மையப்புள்ளியாக இருக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டு அரசியல் மையப்புள்ளியாக தளபதி Vijay மாறிட்டான்றது யதார்த்தமான உண்மை.
ஓகே
அந்த இடத்துல இருந்து அவர் வந்து அடுத்து அவர் மேற்கொள்ள போகக்கூடிய மக்கள் சந்திப்பு, நடைபயணம் எந்த மாதிரியான திட்ட வடிவம் இருக்கும், அதில் வந்து ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டது என்ன, தீர்க்கப்படாதது என்ன, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சிறு குறு தொழில்கள் எவ்வளவு அழிந்திருக்கிறது, எவ்வளவு நலிவுற்று இருக்கிறது, எவ்வளோ பேர் வந்து போதை கலாச்சாரத்தில் வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், எவ்வளோ பேர் கல்வி இழந்திருக்கிறார்கள், எவ்வளோ பேர் வந்து குடும்பத்தை பறி கொடுத்திருக்கிறார்கள், எவ்வளோ பெரிய இங்கே இருக்கக்கூடிய மேஜராக எதையெல்லாம் எடுத்து கொண்டு போய் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தரணுமோ தராமல் எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே ஓகே
இதை தாண்டி Vijay அவர்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அதுதான் வந்து ரொம்ப பெரிய மேஜரான விஷயமா இருக்கும்.
ஓகே
எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்னவாக இருக்கிறது, அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் எந்த விஷயத்தாலும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ரொம்ப புதுமையான யதார்த்தமாக சாத்தியப்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய விஷயம் எதெல்லாம் இருக்குது, நம்ம சொன்னாக்கா அது எப்படிலாம் நிறைவேற்ற போகிறோம், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையும் எடுத்து நிச்சயமாக அவர் வந்து அடுத்தடுத்த நிகழ்வில் கொண்டு போயிட்டே இருப்பார்.
ஓகே
பொழுது நிச்சயமாக இது தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தையும் திமுகவுடைய தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான, தேர்தலை விட மிக முக்கியமான ஒரு மாநாடாக தான் பார்க்கப்படுகிறது.
ஓகே, தொடர்ந்து எல்லாத்தையும் பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.